இராவணனின் வீழ்ச்சி ஆணவத்தின் தோல்வியா இல்லை தர்மத்தின் வெற்றியா? ராவணன் வால்மீகி முனிவர் எழுதிய இராமாயணம் எனும் காவியம் கூறும் இலங்கையை ஆண்ட அசுரகுல மன்னர் ஆவார். ராவணுக் ராவணனுக்கு தசகீரிவன், இலங்கேஸ்வரன், ராவணேஸ்வரன், திரிலோக அதிபதி என்று பல பெயர்கள் உண்டு. பத்து முகங்களை உடைமையினால் தசதமுகன் என்று பெயரும் உண்டு. ராவணன் சீதையை கடத்தியதின் காரணமாக கொல்லப்படுகிறான். ராவணனின் தங்கை சூர்பனங்கை சூர்பனகை தன் கணவரை கொலை செய்ததற்காக அண்ணனை பழிவாங்க காத்து கொண்டிருப்பாள். சூர்பனகை மூக்கு அறுபட்டதை சந்தர்ப்பமாக பயன்படுத்தி கொண்டார். இதுவே சீதையை கடத்தி கொண்டதற்கான காரணம். ராவணன் பிரம்மரிஷி குசாத்வஜானின் மகள் வேதாவி வேதாவதியை காதலித்தார். வேதாவதி விஷ்ணுவை திருமணம் செய்ய தவம் புரிந்தாள். ராவணன் வேதாவதியை காதல் காதல் தொல்லை செய்து அவளின் முடியை பிடித்து இழு இழுத்தார். விஷ்ணுவை தற்குறைவாக பேசினார். வேதாவதி கோபத்தில் முடியை அறுத்து எறிந்தாள். இதனால் ராவணன் விஷ்ணுவின் மன் மனித அவதாரத்தில் விஷ்ணுவின் கைகளால் கொல்லப்படுவான் என்று சாபமிட்டார். வேதாவதியின் மறுபிறப்புதான் சீதை. சீதையை கடத்தியதற்கு நடப்பது அனைத்தும் முன்கூட்டியே தீர்மானிப்பது போல் அமைந்தது. ராமனின் கைகளால் கொல்லப்படுவது மோட்சமாகும். ராமனின் கைகளால் ராவணன் கொல்லப்பட்டான். மோட்சமும் அடைந்தான். இதுவே ஆணவத்தின் வெற்றியாகும். பல தீமைகளுக்கு இதுவே தர்மத்தின் வெற்றியாகும். பல தீமைகளை செய்த ராவணன் ஆணவத்தினாலும் அழிந்தான். நன்றி.